ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதியில் நாம் ஓணம் சிறப்பு, ஓணம் பண்டிகையினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இது எங்கே கொண்டாடப்படுகிறது, இது ஓணம் பண்டிகை எப்படி வந்தது, எவ்வாறு கொண்டாடப்படுகிறதுங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம Sree Lalitha Kadhai Neramங்கிறது நம்ம யூடியூப் சேனல் நேம் தான். ஆனால் அதனுடைய இதில் என்னென்ன கண்டென்ட்ஸ்லாம் வருதுன்னா, moral stories, devotional stories, அப்புறம் Maths game, General knowledge points, பண்டிகை சிறப்புகள், ராமாயணம், இதெல்லாம் நம்ம மாறி மாறி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஓணம் பண்டிகையினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஓணம் பண்டிகை வந்து கேரளாவில் ரொம்ப ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு சிறப்பான ஒரு பண்டிகை. இந்த பண்டிகையை வந்து ஜாதி மதம் பார்க்காம கேரளாவில் கொண்டாடப்படுகிறது. இதனுடைய கேரளாவில் இந்த ஓணம் பண்டிகையை அறுவடை திருநாள்னு கூட சொல்கிறாங்க. அதாவது நமக்கு தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இருக்கு இல்லையா, அதே மாதிரி மலையாள மாதம் கொல்ல வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த வருஷத்துக்கு பேர். அந்த வருஷத்தில் சிங்க மாதம், நமக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி சிங்க மாதங்கிற ஒரு மாதத்தில் அந்த 27 நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோண நட்சத்திரத்தில் முடிகிறது தான் இந்த திருவோணம் பண்டிகை. அந்த கடைசி நாளான திருவோணம் நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் திருவோணம் பண்டிகை செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. இது வந்து ரொம்ப சிறப்பாக கேரளாவில் கொண்டாடுறாங்க. அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த திருவோணம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய பண்டிகை தான் இந்த ஓணம் பண்டிகை. சங்ககால ஏட்டிலெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஷ்ணு பகவான், அதான் அவர் வந்து வாமன 10 அவதாரங்களில் வாமன அவதாரம் எடுத்து அவதரித்த நாள் தான் இந்த திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எப்படி அவர் இந்த வாமன அவதாரம் எதற்காக எடுத்தாருங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. மகாபலி சக்கரவர்த்தியோட ஒரு கதை. அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். அதாவது மகாபலி சக்கரவர்த்தின்னு ஒரு அரசர் நல்ல சிறப்பாக கேரளாவை ஆட்சி செய்து வந்துட்டு இருந்தார். அவருக்கு அவருடைய குரு வந்து சுக்கராச்சாரியார். அவருடைய அறிவுரைப்படி தான் இவர் எல்லாம் செய்வார். இவர் என்ன பண்ணார், இவருக்கு 3 உலகத்தையும், அதாவது மூ உலகையும் நம்ம வந்து அடக்கி ஆளணும் அப்படிங்கிற ஒரு அகந்தை ஏற்பட்டது. அதனால் சுக்கராச்சாரியாருடைய அறிவுரையின் பேரில் இவர் வந்து ஒரு யாகம் நடத்தினார், சிறப்பான ஒரு வேள்வி நடத்தினார். அப்போ அந்த வேள்வி நடத்திட்டு இருக்கும்போது தேவர்கள்லாம் வந்து எப்படி 3 உலகையும் இவரை அடக்க பார்க்குறாருன்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான்கிட்ட முறையிடுவாங்க. அப்போ அவர் வந்து இவருடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக வாமன அவதாரம் எடுத்து இவருடைய அகந்தையை அடக்கணும் அப்படின்ட்டு வாமன அவதாரத்தில் அவதரித்து பூலோகத்துக்கு வாராரு. இங்கே வேள்வி நடந்துட்டு இருக்குது. சுக்கராச்சாரியாருக்கு இவருடைய வருகையின் நோக்கம் வந்து தெரிஞ்சிடுச்சு. அதாவது வாமன அவதாரம், அதாவது ஒரு சின்ன பையன், குள்ள ரூபத்தில் ஒரு சின்ன பையன் கொடையை பிடிச்சிட்டு வந்து தானம் கேட்க வர மாதிரி வந்துட்டுருக்காரு. அந்த வேள்வி நடத்திட்டு இருக்கும்போது யார் என்ன கேட்டாலும் அந்த தான தர்மத்தை இவர் செய்து ஆகணும். அதை அறிஞ்சிக்கிட்டு தான் விஷ்ணு பகவான் இந்த மாதிரி தானம் கேட்குறதுக்கு இவர்கிட்ட வாராரு. அப்போ சுக்கராச்சாரியருக்கு இது தெரிஞ்சு போச்சு. அவருடைய உள்ளுணர்வு வந்து இந்த பையன் ஏதாவது கேட்டான்னா கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அவர் சக்கரவர்த்தி வந்து கேட்கல. சின்ன பையன் என்ன கேட்க போகிறான், அவர் கேட்குறத அவன் கேட்குறத ஒன்றால் கொடுக்க முடியாதுன்னு இவர் சொல்கிறாரு சுக்கராச்சாரியார். ஆனால் அவர் வந்து கேட்கல. மகாபலி சக்கரவர்த்தி இல்லை, சின்ன பையன் என்ன கேட்க போகிறான் பெருசாக, நான் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்ட்டு, நீ என்ன வர வேணுமோ கேளு அப்படின்னு கேட்டோன்னே இவர் 3 அடி மண் வேணும்னு கேட்டோன்னே இவருக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன விஷயம், இந்த 3 அடி மண் தானா உனக்கு கேவலம், நான் வந்து யார் என்ன கேட்டாலும் தான தர்மம் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன், நீ இந்த 3 அடி மண் கேட்குறையே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோ, 3 அடி மண் தானே தாராளம் எடுத்துக்கோ, இங்கேயே எடுத்துக்கோன்னு சொன்னோடனே விஷ்ணு இவர் கடவுளுடைய அவதாரம்ல வாமனர். அப்போது விஷ்ணு பகவான் என்ன பண்ணார், வளர்ந்து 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 அவருடைய விஸ்வரூபத்தில் வந்து வளர்ந்து அவர் என்ன பண்ணார், ஒரு அடியை பூலோகத்துலேயும் இன்னொரு அடியை விண்ணுலகத்துலேயும் அவர் வச்சிட்டார். அப்போது 3வது அடி மண்ணுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்குறார். 2 அடி மண் தான் எனக்கு கிடச்சிருக்கு, 3வது அடி மண்ணுக்கு நான் என்ன பண்ணுவேன்னொன்னே இவர் வந்து கடவுள் தான் நம்முடைய அகந்தையை அழிக்கிறதுக்காக இப்படி இவருடைய ரூபத்தில் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு 3வது அடி மண்ணுக்காக தன்னுடைய தலையை வந்து குனிஞ்சு என்னுடைய உங்களுடைய பாதத்தை என்னுடைய தலை மேலே வச்சு 3வது அடி மண்ணாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில் தன்னுடைய 3வது அடி மண்ணுக்கான பாதத்தை வந்து அவருடைய தலைமையில் வச்சு அப்படியே பாதாள உலகத்துக்கு அவர் தள்ளிட்டாராம். அப்போ நீ பாதாள உலகத்தை ஆட்சி செய் அப்படின்னு சொல்லி தள்ளிட்டாராம். அப்போ இவர் வந்து சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, அதை ஏற்றுக்கிட்டு சொல்வாராம், எனக்கு இந்த பூலோகத்தில் வந்து எனக்கு இந்த பூலோகத்தில் எனக்கு சிறப்பான முறையில் நான் ஆட்சி செய்துட்டு வந்தேன், நிறைய மக்களுடைய அன்பை சம்பாதிச்சு வச்சுருக்கேன், அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு எனக்கு அனுமதி நீங்கள் தரணும், அந்த வரத்தை எனக்கு கொடுங்கன்னு கிருஷ்ண பகவான்கிட்ட கேட்டாராம். அவரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம். அந்த திருநாள் தான் இந்த திருவோண திருநாள். மகாபலி சக்கரவர்த்தி இந்த பூலோகத்துக்கு வந்து எல்லார் வீட்டுக்கும் வர்றதாட்டு ஒரு ஐதீகம். எல்லார் வீட்லேயும் வந்து எல்லா மக்களையும் அவர் பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால் அவரை வரவேற்கிறதுக்கு ஆக மக்கள்லாம் நல்ல அத்தைப்பூ கோலம்னு சொல்லிட்டு மலர்கள் நல்லா அழகழகான 10 விதமான மலர்களை வச்சு கோலம்லாம் போட்டு அவரை வீட்டுக்கு வரவழைக்கிறதா ஒரு கதை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் வராரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவங்க எல்லாரும் அவருக்கு சில பேர் சாப்பாடு படையல் கூட வைக்கிறாங்க. அதில் வந்து அறுசுவை உணவுகள் நல்லா அழகாக அவங்க சமைக்கிறாங்க. 64 வகை உணவுகள் கூட அவங்க வந்து செஞ்சு பரிமாறி குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. அவங்கள அது மாதிரி இந்த ஓணம் பண்டிகைக்கு வந்து அவங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு ஸ்பெஷலான ஒரு உடை உடுத்துவாங்க. அதாவது ட்ரெஸ்ஸு. அது என்னென்னா ஒரு கசவினால் நெய்யப்பட்ட ஒரு ஹாஃப் ஒயிட்டு வெண்ணிறமான ஒரு ஆடை. லேடிஸ் எல்லாம் வந்து அந்த செட்டு முண்டு அப்படின்னு சொல்லுவாங்க அங்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு கசவினால் நெய்யப்பட்ட ஒரு வெண்ணிற ஆடையை அவங்க உடுத்தி அன்னைக்கு வந்து ஊஞ்சல்லாம் ஆடுறாங்க. அவங்க ஊஞ்சலில் உட்காந்து ஆடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடல் பாடல் எல்லோரும் நல்லா கை கோர்த்துக்கிட்டு ஆடி பாடி நல்லா மகிழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து முக்கியமான போட்டிகள்லாம் கூட அன்னைக்கு வச்சு மகிழ்கிறாங்க. இந்த களரி படகு போட்டி அங்கே ரொம்ப ஸ்பெஷலானது. திருவோண பண்டிகைக்கு ஆலப்புழையில் நடக்கும்னு நினைக்கிறேன். அங்கே அந்த ஊரில் கேரளாவில் படகு போட்டி ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் பாரம்பரியமான நடன போட்டிகள் இருக்குது. அப்புறம் அங்கே வந்து நம்ம இது மாதிரி நிறைய விளையாட்டுகள், போட்டிகள், பரிசுகள் இதெல்லாம் வந்து பரிமாறி அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப கிராண்டாக இந்த பண்டிகையை செலப்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் ஓணம் பண்டிகையோட சிறப்புகள். நம்முடைய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு பதிவில் உங்களையெல்லாம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை. நன்றி.